Hi friends, welcome to Kanakasadupangarai_official. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து குதிரைவாலி அரிசி தெரியுறதா? குதிரைவாலி அரிசி ஒரு 3/4 டம்ளர் எடுத்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போது இதை வச்சு ஒரு கிச்சடி தான் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 3/4 டம்ளருக்கு ஒரு 3 டம்ளர் ஜலம் வச்சுருக்கேன். ஜலத்தில் ஊறின்னு இருக்குது. வாஷ் பண்ணிவிட்டு நல்ல ஜலம் குத்தி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம உப்புமா பண்ண போகிறோம். இப்போது இதுக்கு தேவையான காய்கறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரட், பீன்ஸ், தக்காளி, குடமிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்துக்கணும். கருவேப்பிலை மிஸ்ஸிங். இப்போது இதை குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கர் ஒரு அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் குத்தி அதில் ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். அதுக்கு இதுவாக இருக்குது. இப்போது இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்தோடனே கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்கணும். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்கட்டும். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துடுத்து. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, குடமிளகா, பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்படி வதக்கிக்கலாம். வதக்கிண்டு இந்த கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கிச்சடின்னும் போது லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் குத்துவா. எனக்கு நெய் குத்தினா பிடிக்காது, அதனால் நான் குத்த மாட்டேன். நீங்கள் வேணும்னா குத்திக்கோங்க. இப்போது இந்த கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்து காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காயுமே இதில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இதில் உப்பும் சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் ஒன்றா இப்படி கலந்து விட்டுட்டு இப்போது கிச்சடி அப்படின்னாலே கொஞ்சோண்டு நம்ம மஞ்சப்பொடி சேர்ப்போம். அதே மாதிரி இதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் போட்டிருக்கேன், அதனால் பெருங்காயம் போட மாட்டா சில பேர். நான் கொஞ்சோண்டு சேர்க்குறேன் வாசனைக்காக. சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம குக்கரில் விசில் தான் வைக்க போகிறோம். அப்போ தான் அந்த குதிரைவால் அரிசி வந்து நல்லா வேகும். அதனால் நம்ம இப்போது குக்கரை கொஞ்சம் பெருசாக வச்சுன்ட்டு இப்போது நம்ம களைஞ்சி தண்ணி குத்தி வச்சுருக்கோம் இல்லையா, இது கூட நீங்கள் வந்து பட்டாணி, கோஸு, காலிஃப்ளவர் எல்லாமே சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்து அப்படியே அந்த அரிசியையும் சேர்த்துடலாம். குதிரைவாலி அரிசி ரொம்ப நல்லது உடம்புக்கு, சுகருக்கெலாம் நல்லது.
சாதமாக வடிச்சு கூட அதுலேயே குழம்பு சாதம் குத்தின்னு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்ம கிச்சடி மாதிரி இன்றைக்கி பண்ணுறேன், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம இது நல்லா கொதி வந்தவுடனே நம்ம மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு இறக்கணுன்னா நம்மளோட சூப்பரான அருமையான கிச்சடி தயாராகிடும். இப்போது இது கொதி வரட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த குதிரைவாலி அரிசி போட்டதும் நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிக்கிறது. இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி குக்கரோட மூடியை போட்டு மூடி ஒரு 3 சவுண்டு வைக்கலாம். நல்லா மெத்துன்னு தளிகாகும். 3 சவுண்டு வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரை இப்போ மூடி வெயிட்டும் போட்டாச்சு. ஸ்டவ்வையும் பெருசாக வச்சுருக்கேன். இப்போது இது நல்லா 3 சவுண்டு நல்லா வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம திறக்கும்போது பார்க்கலாம். இப்போது இது ரெண்டாவது சவுண்டு வந்திருக்கு. இன்னும் ஒரு சவுண்டு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ரிலீஸ் நல்லா ஸ்டீம்லாம் அடங்கினா விட்டு ரிலீஸ் ஆனால் விட்டு திறக்கும்போது பார்க்கலாம். இப்போ இன்னொரு சவுண்டு வந்தோடனே நான் ஆஃப் பண்ணிடுவேன். கிச்சனில் நிற்க முடியல. இப்போது சவுண்டு வந்து 3 வந்துருக்கு. நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை ரிலீஸ் ஆகும்போது பார்க்கலாம். நம்மளோட குதிரைவாலி அரிசி குக்கர் விசில் ரிலீஸ் ஆகிடுது. இப்போது நம்ம திறந்து எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூப்பர், வாவ். இறக்கி வச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். காய்கறிகள்லாம் போட்டு சூப்பராக நம்மளோட குதிரைவாலி ரைஸ் கிச்சடி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friend.